திருவண்ணாமலை தண்டராம்பட்டு சாலையில் ஓடும் காரில் திடீர் தீ விபத்து, கார் தீயில் எரிந்து நாசம். திருவண்ணாமலை தண்டராம்பட்டு சாலையில் கார் மெக்கானிக்காக இருப்பவர் வெற்றிவேல். இவரிடம் கொலப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை என்பவர் காரில் பழுது நீக்குவதற்காக அவரிடம் மெக்கானிக்கல் ஷெட்டில் விட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து வெற்றிவேல் பழுதை நீக்கி காருக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக நல்லவன்பாளையம் புறவழிச்சாலையில் காரில் சென்றுள்ளார். அப்போது காரின் முன்பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிவதைக் கண்டு உடனடியாக காரை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு கீழே இறங்கியுள்ளார். அப்போது கார் தீப்பற்றி எரிந்தது. இது குறித்து தகவல் அறிந்த திருவண்ணாமலை மேற்கு போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காரில் எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். ஆனாலும் கார் முழுவதும் எரிந்து நாசமானது.